பௌத்த பிக்கு, முஸ்லீம், ஐயர் எல்லாருமே இந்த இடம் பாருங்க, போலீஸ் சுத்தி
නාවක්කුලිය විහාරය.
அதுக்கு அதனால இங்க போராட்டம் செய்றீங்க.
සියලු දෙනාටම
சுதந்திர தினம்.
சமய சமூக கலாச்சாரத்தை
பௌத்த பிக்கு ஒரு ஆள் போறார் பாருங்க. இந்த இடங்க
நாங்கள் நாவக்குழி சிங்கள வில்லேஜ்லேருந்து வரோம்.
இலங்கை சுதந்திரம் அடைஞ்சது. அதை
முழுவதுமாக இராணுவம் கூ முஸ்லீம் மக்கள் எல்லாருமே இந்த இடத்துல அந்த பட்டங்களில் எல்லாம் தேசிய கொடி
பல மொழி மக்கள் என
பாருங்க, தேசிய கொடி என்று பாருங்க. பயணம் செய்ததை நீங்கள் அவதானிக்கலாம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் யாழ் மாவட்டம், குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் பண்ணை பகுதியில் நிற்கிறோம். இன்றைய தினம் நாலாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இளைஞனுடைய எழுபத்தி எட்டாவது ஆண்டு கொண்டாடப்படுகின்ற சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு பண்ணை பகுதியில் நிறைய சிங்கள மக்கள் மற்றும் பௌத்த பிக்குகள், தமிழ் மக்கள் எல்லாருமே இணைந்து இந்த நாளில் ஒரு பெரிய ஒரு பேரணி மாதிரி நடைபெற போகுது. அதாவது சுதந்திர தினத்தை அனுஷ்டிக்கிற ஒரு பேரணி உண்டு. அதே நாளில் கிளிநொச்சி மாவட்டத்தில் எங்களோட தமிழ் மக்கள் எல்லாருமே இணைந்து இது ஒரு கரி நாளண்டு குறிப்பிட்டு, இது சுதந்திர தினம் இல்லை தமிழ் மக்களுக்கு என குறிப்பிட்டு அந்த இடங்களில் பெரிய ஒரு போராட்டம் இடம்பெறுவதையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இன்றைய நாள் உண்மையாகவே சுதந்திர தினமாக நாள் நாளாக இருந்தாலும் தமிழ் மக்களுக்கு அது ஒரு கரி நாள் என்றது கொண்டாடப்படுவது உண்மையாகவே ஒரு சரியான விடயம். காரணம் என்னென்னா, நிறைய சிறை கைதியில் இருக்கிற மக்கள், நிறைய தமிழ் மக்களுக்கு தேவையான நீதிகள் எதுவுமே கிடைக்கப்பெறல. அப்போ அந்த வகையில் இன்றைய தினம் இந்த இடங்கள்ல என்னென்ன இடம்பெறுன்றதை தொடர்ந்து இந்த காணொலி கூட பார்ப்போம். இந்த இடங்கள்ல பாருங்க, நிறைய மக்கள் எங்களுடைய தேசிய இலங்கையினுடைய தேசிய கொடியோட வந்து நிற்கிற அந்த காட்சியை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, போலீஸ் உத்தியோகத்தர் மற்றும் இராணுவ வீரர்களும் இந்த இடத்துல நிற்கிறோம். இந்த இடங்களில் மற்றது சிறுவர்கள், பெரியவர்கள் எல்லாருமே தேசிய கொடியோட இந்த இடத்துல வந்து நிற்கணும். குறிப்பாக சிங்கள மக்கள் கூட இந்த இடத்துல வந்து நிற்கிற காட்சியை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, சிறுவர்கள் எல்லாருமே நிற்கணும். இந்த இடங்கள்ல எங்களுடைய சுதந்திர எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தினத்தை இந்த இடத்துல அனுஷ்டித்தாலும் ஒரு பேரணியாக செய்தால் கூட கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு கரி நாளாக கொண்டாடப்படுவதையும் அதை நாங்கள் உங்களுக்கு குறிப்பிட்டுக் கொள்கிறோம். அதோட இந்த இடங்கள்லையும் போலீஸ் உத்தியோகத்தர் எல்லாருமே நிற்கணும் பாருங்க. மற்றது முழுவதுமாக இந்த பண்ணை பகுதியிலையும் நிறைய போலீஸ் உத்தியோகத்தர், இராணுவம் எல்லாரும் இணைந்து இந்த பண்ணை பகுதிகளை முழுவதும் சுத்தம் செய்கிற காட்சிகளையும் உங்களுக்கு அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, இங்கே மோட்டார் சைக்கிள் எல்லாமே தேசிய கொடியை நாட்டி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அதோட வாகன பேரணியும் இணைவதால் வாகனத்தில் எல்லாமே தேசிய கொடியெல்லாம் நாட்டி பாருங்க, நிறைய வாகனம் இந்த இடத்துல வந்து நிற்கிது. ஒரு இந்த லைன் முழுவதுமாக வாகனம் பாருங்க.
எவ்வளவு தேசிய கொடி என்று பாருங்க. இந்த இடங்களை பாருங்க, முழுவதுமாக இராணுவம் குவிக்கப்பட்டு இந்த இடங்கள் முழுவதுமாக சுத்தம் செய்கிற காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. கூடுதலாக இந்த இடங்களில் இராணுவம் நின்று இந்த பண்ணை பகுதியில் இருக்க முழு பகுதிகளையும் சுத்தம் செய்து அந்த குப்பைகளை எல்லாம் அகற்றி கொண்டிருக்கிற காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். எவ்வளோ இராணுவம் நிற்கணும்னு பாருங்க. அதோட தொடர்ந்து இந்த இடங்கள்ல முழுவதுமாக இந்த கடல் பகுதிகளில் பாருங்க, அப்படியா எங்களுடைய இலங்கை நாட்டினுடைய தேசிய கொடிகள் எல்லாமே நாட்டப்பட்டிருக்குது முழுவதுமாக. எங்கே எல்லாம் பாருங்க, கடற்பகுதி முழுவதுமாக அந்த தேசிய கொடி நாட்டப்பட்டிருக்கு. இங்காலையும் இராணுவம் நின்று சுத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். இங்க இருந்து பாருங்க, இந்த தொங்கல்ல இருந்து அப்படியா இந்த பண்ண கடலுக்குள்ள தேசிய கொடி அசைகிற காட்சிகளை நீங்க பார்க்கலாம். இந்த இடங்கள்லையும் பாருங்க, நிறைய போலீஸ் உத்தியோகத்தர் நிற்கிறோம். அதோட இந்த இடங்கள்ல கூட பௌத்த பிக்குகள் எல்லாருமே வந்து நிற்கிறோம் இந்த சுதந்திர போராட்டத்தை அனுஷ்டிப்பதற்காக. அதே எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. ஒரு பௌத்த பிக்கு ஒரு ஆள் வந்து இந்த இடங்கள்ல நிற்கிறார். முழுவதுமாக மக்கள் பேரணிக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். வணக்கம் அம்மா.
காலை வணக்கம்.
வணக்கம். உங்களுடைய பேர்?
என் பேர் மல்காந்தி விக்ரமசிங்க.
எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் நாவக்குழி சிங்கள வில்லேஜ்லேருந்து வரோம்.
சிங்கள ஏரியால இருந்து வாரீங்க. இன்றைய தினம் இந்த நாளை பற்றி உங்களுடைய கருத்து, இந்த சுதந்திர தினம் பற்றி?
உண்மையாகவே இப்போ எழுபத்தெட்டாவது சுதந்திரம் நாள் இன்றைக்கு. அதால் இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுறோம். நாங்கள் தமிழ், சிங்கள, முஸ்லீம் எல்லாரும் மக்களும் இன்றைக்கு ஒரே பஸ்ஸில் நாங்கள் வந்து எல்லாரும் ஒன்றாயிரம் சாப்பிட்டு கொண்டோம். இன்றைக்கு இந்த சுதந்திரம் பர்த்டே நாங்கள் கொண்டாட்டத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். அதை பற்றி உண்மையாகவே நாங்கள் சந்தோஷம் படுறோம். வந்து இருக்கிற எல்லாருக்கும் நன்றி சொல்ல வேணும். சுதந்திர நாள்ன்று சிலாக்களுக்கு தெரியாது என்னென்று, ஆனால் புரிய வைக்க வேணும் இதுதான் சுதந்திர நாள் என்று நாங்கள் உங்களை எல்லார்ட்டையும் கேட்குறோம். சொல்லுங்கள்.
மற்றது, நீங்க இந்த சுதந்திர தினத்தை பற்றி எங்களோட தமிழ் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உண்மையாவே தமிழ் மக்களுக்கு நிறைய நீதிகள் கிடைக்காம இருக்குதான், அது சம்பந்தமா உங்களுடைய கருத்து?
நீதி என்ன என்ன மாதிரி நீதி என்ன கேட்குறீங்க?
இப்ப என்னன்னா, இன்றைய தினம் சுதந்திர தின நாளா இருந்தா கூட எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்துல தமிழ் மக்கள் இணைந்து இது ஒரு கரிநாளாக போராட்டம் செய்றாங்க.
ஓ, அது தெரியும். அதுக்கு அதனால நீங்கள் போராட்டம் செய்கிறீங்க. நாங்கள் சுதந் இலங்கை சுதந்திரம் நாளால் நாங்கள் இன்றைக்கி நடத்துகிறோம். அவை அவையோட இதை பற்றப்படுத்தி நாங்கள் அதுக்கு ஒன்றும் சொல்லல. அது என்ன எல்லாரும் மக்கள் எல்லாரும் ஒன்று தானே.
ஆ சரி, உங்களோட விஷய விடயத்தை சிங்கள மக்களுக்கு சிங்களத்துல சொல்லுங்க இந்த இன்றைய நாள் பற்றி.
සුබ උදෑසනක්. අපි නාවක්කුලි සිංහල ගම්මානෙන් අපි ඇවිත් ඉන්නේ. இது யாருங்க? මේ සිංහල ගම්මානෙන් අපි ඇවිත් ඉන්නේ. අපි අද හැත්තෑඅට නිදහස් දිනය සමරන්නයි අපි මේ අද යාපනයේ මේ කොටුවට ඇවිත් ඉන්නේ. අපි සිංහල මුස්ලිම් දෙමළ ඒ සියලු දෙනාම අපි වාහන පහළොවක් එක්ක අපි ආවේ. ඒ නිසා අපි ඇත්තටම හරි සතුටු වෙනවා මේ වගේ දවසක මේ වගේ කට්ටිය එකතු වෙලා අපි මේ ගමනට යන්න ඇත්තට නිදහස් දිනේ සමරන්න ආපු එක ගැන අපි ගොඩාක් සතුටු වෙනවා.
சரி, வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
சிமிர்னா.
எங்கேருந்து வாரீங்க?
சரசார.
இன்றைய தினம் இந்த இடத்துக்கு என்ன காரணத்துக்காக வந்து நிற்கிறீங்க?
சுதந்திர தினம்.
எத்தனாவது ஆண்டு சுதந்திர தினத்துக்காக வந்திருக்கிறீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம்.
சுதந்திர தினம் கிடைச்ச ஆண்டு சொல்றா. இந்த இன்றைய நாள் எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தினம் தெரியுமா அது? அக்கா வணக்கம். வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
கொடியாவும்.
கொடியாமம். இன்றைய நாள் இந்த இடத்துக்கு வந்ததுக்கான காரணம் என்ன?
இலங்கை சுதந்திரம் அடைஞ்சது, அதை கொண்டாடுறதுக்காண்டி.
நான் அதை கொண்டாடுறதுக்காக. உண்மையாவே இந்த இடங்களை நீங்க சுதந்திர தினத்தை கொண்டாடுறீங்க தானே?
ஓ,
தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கா?
கிடைச்சிருக்கு.
இப்ப இருக்கிற தமிழ் மக்கள் நிறைய பேர் தெரியும் தானே? இந்த கிளிநொச்சியில போராட்டம் நடக்குது தெரியுமா? தெரியுமா? இது எத்தனாவது ஆண்டு சுதந்திர தினம்? எழுபத்தி எட்டாவது ஆண்டு. பேரணியானது ஆரம்பமாகிறதுக்கான வேலைப்பாடுகள் இடம்பெற்று கொண்டு இந்த இடங்கள்ல நிறைய தேசிய கொடிகள் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. வாரம் எல்லாரையுமே இந்த தேசிய கொடியோடைய இந்த பேரணியில் ஈடுபடுவதற்காக தமிழ், சிங்களம், முஸ்லீம் எந்த ஒரு பாகுபாடும் இன்றி இந்த இடங்கள்ல அந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்காக பாருங்க பௌத்த பிக்குகள் எல்லாருமே வந்து நிற்கிறோம். இந்த இடங்கள்லையும் பாருங்க பௌத்த பிக்கு, முஸ்லீம், ஐயர் எல்லாருமே இணைந்து இந்த இடங்களில் சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்காக வந்து கொண்டிருக்கிறோம். ஐயா வணக்கம். தமிழா?
වணக்கம் වணக்கம்.
தமிழா?
නාවක්කුලිය නාවක්කුලිය විහාරය.
பீகார்.
තෙරුවන් සරණයි ලෝකවාසී සියලු දෙනාටම. අද හැත්තෑ අට වෙනි නිදහස් දිනේ යාපන නගර සීමාව තුළ අප සියලුම ජන කොටස් ඒකරාශි වී අපි මෙම සංවත්සර උත්සවය පවත්වනවා. එහිදී අපි කිසිම භේදයක් නැතුව එකාවන්ම එකමුතුවෙන් සහයෝගයෙන් අපි යාපන අර්ධද්වීපය තුළ ජීවත් වෙනවා කියන එක ලංකාවාසී ලෝකවාසී සියලුම ජන කොටස් වලට මම හඬගා කියන්න කැමතියි. මේ උතුරේ යුද්ධයක් තිබුණා තමයි. ඒ වුණාට මේ අවස්ථාවේ කිසිම අපේ අතරේ භේදයක් නෑ. අපි එකාවන්ව එකමුතුවෙන් එකමුතුකමෙන් සහයෝගයෙන් සම්මන්ත්‍රණයෙන් යාපන අර්ධද්වීපයේ උතුරු කරේ හැම ජන කොටසක්ම පුරවැසිභාවයේ තහවුරු කරගෙන පුරවැසියන් වශයෙන් අපේ අනන්‍යතාවය භුක්ති විඳගෙන අපි සතුටින් ජීවත් වෙනවා කියන එක ලෝකවාසී ලංකාවාසී සියලුම බෞද්ධ ජනතාවටත් සියලුම ජන කොටස් වලටත් මම ඉතා ඕනෑකමින් සන්තෝෂෙන් සතුටින් ප්‍රකාශ කරන්නට කැමතියි. සියලු.
சுதந்திர தின பேரணியானது ஆரம்பமாகின்ற அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டீங்க. முன்புறம் வாகனத்தில் காரில் தேசிய கொடியோட பயணம் செய்து கொண்டிருக்கணும். பின்புறங்களில் மக்கள் அனைவரும் தேசிய கொடி தேசிய கொடிகளோடு நடந்து வர அந்த காட்சிகளை நீங்கள் அவதானிக்கலாம். இவ்வளவு மக்கள் கூட்டம் பாருங்க. இந்த இடங்களில் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்காக கூடி இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஹாய், வணக்கம். தமிழால்
சிங்களம் எங்க அப்பா
ஆ சிங்களமா கதைப்பாவா?
சியா කතා කරා.
நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
නාවට්ටි.
ஆ எல்லாருமே சிங்கிள் அந்த இடங்கள்ல இருந்து வாரீங்க என்ன?
ඒ நாங்க தமிழாக்கள் இருக்கிற இடத்துக்கு தான் இருக்கு.
இருக்கு என்ன? சரி அக்கா, ஓகே. தொடர்ந்து சிங்களம், தமிழ், முஸ்லீம், பௌத்த பிக்குகள் எந்த ஒரு பாகுபாடுமின்றி இந்த இடங்கள்ல பயணம் செய்து கொண்டிருக்கலாம். தேசிய சுதந்திர தினம் எழுபத்தி எட்டாவது ஆண்டு அந்த கொடிகளோடு பயணம் செய்ததை நீங்கள் அவதானிக்கலாம். இந்த இடங்கள்ல வாகன பேரணிகளும் இணைந்து பாரத பார்க்கலாம். தொடர்ந்து வாகன பேரணிகளும் இந்த இடங்கள்ல பாருங்க போய்கொண்டிருக்கணும். தேசிய கொடிகளோடு மோட்டார் பைக்கில் எல்லாம் போய்கொண்டிருக்கணும். ஐயா வடிவா வடிவா ஃபுல்லாக வடிவா எடுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் நாலாம் தேதி இலங்கையினுடைய எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தினத்தை ஒரு பேரணியாக இந்த இடங்களை நடாத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நிறைய மக்கள், நிறைய வாகனங்கள் எல்லாருமே தேசிய கொடிகளோடு இந்த இடங்களில் பயணம் செய்கிற காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகளுக்கான நீதி இன்னும் எட்ட தனியாகவே உள்ளதாகவும் அவர் தன்னுடைய.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இன்றைய தினம் இலங்கையினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இலங்கை உண்மையிலேயே ஒரு அழகான நாடு. பல் இன சமய சமூக கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் வாழக்கூடிய ஒரு அழகான நாடாக இலங்கை இருந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையிலே வாழக்கூடிய எல்லா இன மக்களும் அவர்களுடைய உரிமைகளோடு, கௌரவத்தோடு, தன்மானத்தோடு வாழக்கூடிய ஒரு ஒரு சுதந்திரமான ஒரு தினத்தை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த நாட்டினுடைய அரசாங்கமானது இந்த இந்த நாட்டை அபிவிருத்தியை நோக்கி எல்லோரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக முன்னேறுவோம் என்ற ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றது. அந்த அழைப்பின் அடிப்படையிலே, இன்றைய சுதந்திர தினத்துக்கான இந்த அழைப்பின் அடிப்படையிலே இந்த நாட்டில் உள்ள சகல இன மக்களும் ஒன்றிணைந்து அதற்கு அதோடு கைகோர்த்து இந்த நாட்டை எல்லோரும் ஒற்றுமையாக இன மத பேத பிரதேசவாதங்கள் இன்றி, பிரிவினைவாதங்கள் இன்றி எல்லோரும் ஒற்றுமையாக முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்பதே நம்முடைய வேண்டுகோளாக இருந்து கொண்டிருக்கின்றது.
தொடர்ந்து பேரணியானது பண்ணையில் இருந்து பொது நூலகத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். முழுவதுமாக தேசிய கொடிகளுடன் வாகனத்துடனும் மக்கள் நடை பயணத்துடன் பயணித்து கொண்டிருக்கிறோம். தம்பி கொஞ்சம் கொடிகளை பார்த்து நீட்டுங்கப்பா, கண்ணு கவுத்த போது. சும்மா நோம்பல கோணம் அடிங்க அக்கா, கவனம். பேரணியானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த இடங்கள்ல நாதஸ்வரம் மற்றும் மேளதாளங்களோடு சிறப்பாக இந்த பேரணிகளை நடாத்தி கொண்டிருக்கிறோம். பாருங்க, நான் முதலே சொன்ன மாதிரி சிங்களம், தமிழ், முஸ்லீம் எந்த ஒரு பாகுபாடும் இன்றி இந்த இடங்கள்ல இணைந்து நிற்கணும். பௌத்த பிக்குகள் எல்லாருமே பாருங்க தொடர்ந்து இணைந்து நிற்கணும். பாருங்க, முஸ்லீம் மக்கள் எல்லாருமே இந்த இடத்துல நிற்கணும்.
தமிழ் இங்கிலீஷ் முஸ்லீம் மூன்றும் இருக்கு.
எல்லாம் தமிழ், சிங்கள, முஸ்லீம் எல்லாம் பாருங்க. முஸ்லீம் பிள்ளைகள் எல்லாமே இந்த இடத்துல வந்து நிற்கணும்.
வணக்கம். ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எங்களுடைய இலங்கை நாட்டின் சுதந்திர தின விழாவை மிகவும் அழகாக சிறப்பாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில், உண்மையில் இலங்கையில் பல இன மக்கள், பல மொழி மக்கள் என சமத்துவமாக ஒற்றுமையாக வாழ்கின்ற இந்த நேரத்தை மகிழ்வாக கொண்டாடுவதில் மிகவும் மகிழ்ச்சி. அந்த வேளையில் இன்றைய சூழல் உண்மையில் இலங்கையின் சுதந்திர தினத்தை ஒட்டி எங்களுடைய நாட்டில் அமைதியும் சமாதானமும் என்றென்றும் நல்லிணக்கமும் இருக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்பி சமத்துவமாக வாழ வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் அறிய தருகின்றோம். நன்றி. Thank you.
இந்த இடங்க பாருங்க, போலீஸ் உத்தியோகத்தர் வந்து அவரை பௌத்த பிக்கு வணங்கிட்டு போற காட்சியை தான் பார்க்குறீங்க. தொடர்ந்து பாருங்க, இப்போ பின்னுக்கு மோட்டார் சைக்கிள் மற்றும் ஆட்டோவிலையும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கணும். இந்த இடங்களை பாருங்க, அந்த பட்டங்களில் எல்லாம் தேசிய கொடிகள் எல்லாம் பறக்க விட்டு பட்டம் ஏற்றி கொண்டிருக்கிற காட்சிகளை நீங்க பார்க்கலாம்.